அவ்வளோ எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு தண்ணியை மட்டும் குடித்தா போதும்.
ம். ஓ சூப்பர்.
லேப் ரிசல்ட்டு அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
ம்.
ஏன் பார்க்கலைன்னா எனக்கு இங்கே வந்துடுது ரிசல்ட்டு.
ம். ம்.
நான் எத்தனை ப்ளஸ் இருக்குது எவ்வளோ மைனஸ் இருக்குன்னு சொல்கிறேனோ அதுதான் இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் ரிப்போர்ட்டை வந்து ஜென்ரலாக எடுத்து பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
ஏன்ட்ட வரும்போது மட்டும் மருந்து மாத்திரை எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டீங்கன்னாலும் ஒரு 24 மணி நேரத்துக்கு முன்னால் நிப்பாட்டிட்டு வாங்க.
ம்.
உங்களுக்கு நாடியை பிடிச்சி கரெக்டாக சர்க்கரை எவ்வளோ இருக்குன்னு சொல்லலைன்னா துப்பாக்கியை வச்சு விட்டு போடுங்க.
அதானே.
இலை இது வரைக்கும் யாரும் சொல்லாது.
ம்.
சீத்தாப்பழ இலையில எண்ணிக்கையில் ஒரு 3 இலை 4 இலை இருந்தால் போதும்.
ம்.
அதுக்கு மேலே வேண்டியதில்லை.
ம்.
ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, எல்லாத்தையும் தண்ணியில் வேக போட்டு தண்ணியை மட்டும் குடிங்க.
ம். ம். ம்.
செலவு கிடையாது. வீட்டிலேயே நீங்கள் வந்து இதை செஞ்சுக்கலாம்.
ம்.
ஆவாரம் இலைப்பொடி, ஆவாரம் பூப்பொடி, ஆவாரம் பட்டை, இந்த மூணையும் காம்பினேஷன் பண்ணி ஆவாரையினுடைய பஞ்சாங்கம்னு பேர் அது.
ம். ம்.
அதனுடைய காய் கூட விதை கூட எடுத்துக்கலாம்.
ம்.
இது எல்லாத்தையும் சேர்த்து பவுடர் பண்ணி.
உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க மதுரை குருகுலத்தின் நிர்வாகியும் மதுரை சித்த வைத்திய சங்க தலைவருமா இருக்கிற பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய எங்களுடைய குருநாதர் அரவிந்தன் ஐயா நம்மளோட இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்க போறோம். அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கம்.
அப்ப இன்னைக்கு பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்க சக்கரை நோய் உலகம் ஃபுல்லா தலைவிரிச்சாடுது. சர்க்கரைக்கு சவால் விடுற அநேக மூலிகைகள் பாத்தீங்கன்னாக்க நம்ம சித்த மருத்துவ முறையில இருக்கு.
ஆமாம்
சித்தர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க.
ஆமாம்.
பாரம்பரிய மருத்துவர்கள் முதற்கொண்டு படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் முதற்கொண்டு ரிசர்ச் செய்யறவங்க அனைத்து அதிகாரிகள் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா நல்ல மருத்துவ முறைகளை மூலிகைகளை வெளியே கொண்டு வந்துட்டே தான் இருக்காங்க.
ம். ஆ.
இப்போ இதுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யற மூலிகைகள் ஏதாவது இருக்கான்னு மக்கள் சார்பா ஒரு கேள்வியும், சித்த வைத்தியர்கள் சார்பா ஐயா நான் சிறு குறிஞ்சார் போடுறேன், பெரிய குறிஞ்சார் போடுறேன், சிறிய நகையை போடுறேன், நாவல் பட்டையை போடுறேன், அப்புறமா பாத்தீங்கன்னாக்கா சீந்தில போடுறேன், இப்படி எல்லா மூலிகையும் போட்டு பாக்குறீங்க, பெருசா சக்கரை நோயே வந்து கட்டுக்குள்ள கூட கொண்டு வர முடியலையே, இல்ல கட்டுப்படுத்த முடியலையே, இல்ல குணமாக்க முடியலையே அப்படின்றாங்க. அவங்களுடைய சார்பாகவும் நான் இந்த கேள்வி கேட்டிருக்கேன். நீங்க மக்களுக்கு என்ன தகவல் சொல்ல போறீங்க?
இதுக்கு சர்க்கரை சத்து வந்து எல்லாருக்கும் இப்போ இந்தியா பூராமே இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஆமாப்பா.
அதுக்கு காரணம் வந்து ஒன்றும் பாரம்பரியமாகவும் வரும்.
ம்.
அது தந்தைக்கோ தாய்க்கோ இருந்தால் அது பிள்ளைகளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இன்னொன்று அவங்களுடைய பழக்க வழக்கங்களானது சரியாக தூங்காமல் இருக்கிறது நைட்டு பூரா, அது உடம்புல வந்து வெப்பம் ஜாஸ்தி ஆகிறது, அதோட இப்போ வந்து ஒரு சமச்சீரான உணவு இல்லாமல் கண்ட நேரத்துலையும் கண்டதையும் சாப்பிட்றது, இதுதான் வந்து கணையம் அடியாகிறதுக்கு காரணம்.
ம். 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 ஓகே.
இப்போ கணையம் வந்து இருக்கிற சைஸே வந்து இவ்வளோண்டு தான் இருக்கும்.
ம்.
அதில் வந்து ஒரு ஊசி முனை துவாரம் போல தான் அந்த அந்த டியூப் இருக்கும்.
ம்.
அந்த பித்தத்தை வெளியே அந்த இன்சுலின் வெளியே கொண்டு வர்றது.
ம்.
அந்த இதில் வந்து கொழுப்பு அடைச்சிருச்சுன்னா அதை மறுபடியும் கரைச்சி வெளியே எடுக்க முடியாது.
ம். ம்.
அடைச்சா அடைச்சது தான்.
ம்.
இப்போ அதை வந்து நம்ம வந்து அதுக்கு பதிலாக எத்தனையோ மருந்து மாத்திரைகள் ஆங்கிலத்தில் இருக்குது, சித்த மருத்துவத்தில் ஏராளமான மருந்து இருக்குது. அதான் பக்க விளைவு இல்லாத மருந்துகள். மற்ற மருந்து மாத்திரைகளை தொடர்ந்து எடுக்கும்போது என்னென்னா சிறுநீரகம் பாதிக்கப்படும். ஏன்னா எல்லாரும் கல்லீரல் பாதிக்கப்படும். இங்கே வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் வந்து அதெல்லாம் இல்லை. ஏன்னா எளிமையாக அவங்க அவங்களே வீட்டில் தயார் பண்ணி சாப்பிட்ற மாதிரி. ஏன்னா ஏகப்பட்ட மூலிகை இருக்குது.
ம்.
உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா நாவல் மரப்பட்டை, நாவல் கொட்டை, இதை பவுட்ரு பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
அடுத்து வந்து வெந்தயம், ஜீரகம், சோம்பு, இது எல்லாமே வந்து சர்க்கரைக்கு கேட்கக்கூடியது தான். இதெல்லாம் வீட்டில் எளிமையாக நம்ம செஞ்சுக்கலாம். இது போக மூலிகைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு ரொம்ப பெஸ்ட்டான மூலிகை நிறையா இருக்குது, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
ம். ம்.
உதாரணமாக வந்து மரங்கள்லையும் இருக்குது, செடிகள்லையும் இருக்குது, அதாவது சின்ன குறுஞ்செடிகள்லையும் இருக்குது, இப்போ கொடிகள்லையும் இருக்குது.
ம்.
இப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு எது வாய்ப்பாக கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கலாம்.
ம்.
குறிப்பாக அடுத்து சொன்னோம்னா மர வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அத்திப்பட்டை, ஆலம்பட்டை, மருதம்பட்டை,
ம். ம்.
கருவேலம்பட்டை, இந்த மாதிரி பட்டைகளுடைய பொடிகள் வந்து அருமையாக வேலை செய்யும்.
ம். ம்.
நாவல் மரப்பட்டை இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வேலை செய்யும்.
ம்.
அடுத்து வந்து செடிகள் எடுத்துக்கிட்டோம்னா சிறியானங்க, பெரியானங்க,
ம்.
இது சிறு குறிஞ்சா, அது கொடியனம்.
ம்.
அடுத்து வந்து சீந்தில், அது கொடியனம்.
சீந்தில், ம்.
அப்புறம் அடுத்து வந்து சக்கரை வேம்பு, நிலவேம்பு, மலை வேம்பு, வேம்பு, இன்னும் நிறையா இருக்குது.
சர்க்கரை வேம்பு, ம். ம். ம்.
இதில் வந்து நீங்கள் ஈஸியாக செஞ்சுக்கிறது வந்து எந்த இதுவும் இல்லாமல் ஈஸியாக கிடைக்கக்கூடியது.
நிலாவரை.
இப்போ கிடைக்காத ஐட்டங்களை எல்லாம் தேடிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை.
ம்.
கிடைக்கிற ஐட்டம் வெந்தயம்.
வெந்தயம்.
வெந்தயத்தை நீங்கள் வந்து முதல்ல ஒரு நாளைக்கு நல்லா ஊற விட்டுறணும்.
ம்.
தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை எடுத்து துணியில் கட்டி முளைக்க விடணும்.
ம்.
முளைச்ச உடனே அது வந்து முளைப்பு விட்டுரும். ஒரு நாள் ரெண்டு நாளில் முளைச்சிரும்.
ம்.
திருப்பி எடுத்து அதை நிழல் காய்ச்சலாக போட்டு காய விட்டுறணும். நல்லா காஞ்சதை எடுத்து நல்லா மறுபடியும் மிக்சியில் கொடுத்து அடிச்சிங்கன்னா பவுடர் ஆயிரும்.
ம். ம்.
அதில் ஒரு ஒரு தேக்கரண்டி, காலையில் ஒரு தேக்கரண்டி, சாயங்காலம் ஒரு தேக்கரண்டி வாயில் போட்டு தண்ணியை குடிச்சிங்கன்னாலும் சுகர் மட்டும் போடும், கட்டுப்பாட்டுக்கு உள்ளே வரும்.
ம். ம்.
இப்போ சர்க்கரை எடுத்துக்கிட்டிங்கன்னா டைப் 1 டைப் 2ன்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் சித்த மருத்துவத்தில் வந்து 21 வகை இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு.
மதுமேகம். ஆமாம்.
மதுமேகம்னு சொல்லி 21 வகை இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இதில் நான் சொன்ன மருந்துகள்லாம் உங்களுக்கு தயார் பண்ண சிரமமாக இருக்கும்னா ஆவாரம் இலைப்பொடி, ஆவாரம் பூப்பொடி, ஆவாரம் பட்டை, இந்த மூணையும் காம்பினேஷன் பண்ணி ஆவாரையினுடைய பஞ்சாங்கம்னு பேர் இருக்குது.
ம். ம்.
அதனுடைய காய் கூட விதை கூட எடுத்துக்கலாம்.
ம்.
இது எல்லாத்தையும் சேர்த்து பவுடர் பண்ணி நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கனாலும் சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும்.
ம்.
அப்படி இதெல்லாம் நம்மளுக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஆவாரைன்னா காடுகளில் போய் தான் எடுக்கணும். இதுக்கு நாட்டு மருந்து கடைகள்லாம் ஈஸியாக வாங்கிக்கலாம்.
ம்.
அதுவும் போக வந்து சில கம்பெனிகள் வந்து பவுடராகவும் கூட வச்சு விற்கிறாங்க. இதில் வந்து அதிகமான கசப்பு சுவை கொண்டதை வந்து எடுக்காதீங்க.
ம்.
காரணம் என்னென்னா, நீங்கள் அதை அதிகமாக எடுத்தீங்கன்னா உங்கள் உடம்பு உருக்கிடும்.
ம்.
கசப்பு வந்து உடம்பு வந்து குறைக்க ஆரம்பிச்சிடும்.
நிறைய பேர் இதுக்கு சர்க்கரை நோய்க்கு பாவக்காய் சாப்பிட்டேங்கிறாங்களே.
அது சாப்பிடலாம். அதுவும் தனியாக சாப்பிட வேண்டாம். சிறுபாகல்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதில் வந்து எண்ணிக்கையில் ஒரு 5 இல்லை 6 ஒரு கேரட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா தண்ணியில் அலம்பிட்டு துண்டு துண்டாக வெட்டி மிக்சியில் போட்டிங்கன்னா மாவு மாதிரி கூழ் மாதிரி வந்துடும்.
ம். ம். ம்.
அதில் கொஞ்சம் தண்ணியை கலந்தோ இல்லை மோரை கலந்தோ உள்ளே சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை மட்டும் போடும்.
ம். ம்.
தனி பாவக்காயை சாப்பிட வேண்டாம்.
சாப்பிட வேண்டாம்.
ஆமாம், தனி கேரட்டையும் சாப்பிட வேண்டாம்.
ஓகே. ம்.
கேரட்டில் இனிப்பு சுவை கொண்டது, இது கசப்பு சுவை கொண்டது.
ம். ம்.
இப்போ இந்த ரெண்டு காம்பினேஷன் ஆகும்போது இது பேலன்ஸ் பண்ணிடும்.
ம். ம். ம்.
அது போக சர்க்கரை வந்து ஏறத்தாழ நான் சொன்னேன் 21 வகை இருக்குன்னு.
ம்.
21 வகையில் தீரக்கூடியது ஒரு 9 வகை தீரும், மிச்சம்லாம் தீராது.
ம்.
அதுவும் வந்து ஏஜ் இருக்குது. ஏஜ் அந்த கணையம் வந்து எந்த அளவில் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறது இருக்குது.
ம்.
அதனால் இது தொடர்ந்து எடுத்தால் வந்து மருந்து மாத்திரை எடுத்தீங்கன்னா அதுக்கான பாதிப்பு கண்டிப்பாக வரும்.
ம்.
அது கண்டிப்பாக வந்து சிறுநீரகம் வந்து இப்போ நீங்கள் சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு வந்து எல்லாம் இருந்து அது வந்து கல்லீரலை பாதிச்சு மண்ணீரலையும் பாதிச்சு சிறுநீரகத்தையும் பாதிக்கும், கொலஸ்ட்ராலை கூட்டிடும்.
பிபி இருக்குது, சுகர் இருக்குது, சிறுநீரகம் பாதிப்பாயிடுது. ஆமாம். கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாகிடுது. ஆமாம்.
இப்போ அதெல்லாம் இதில் எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாத வேணும்னா நான் சொன்ன நாவல் பொடி,
ம். ம்.
நாவல் பொடியெல்லாம் இப்போ ஒரு சீசனுக்கு தான் நாவல் கொட்டை கிடைக்கும். எப்பயும் ரெகுலராக கிடைக்கிறது 2 ஐட்டம் இருக்குது, 3 ஐட்டம் இருக்குது.
ம்.
3 ஐட்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சீத்தாப்பழ இலை, இது வரைக்கும் யாரும் சொல்லாதது.
ம்.
சீத்தாப்பழ இலையில எண்ணிக்கையில் ஒரு 3 இலை 4 இலை இருந்தால் போதும்.
ம்.
அதுக்கு மேலே வேண்டியதில்லை.
ம்.
ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, எல்லாத்தையும் தண்ணியில் வேக போட்டு தண்ணியை மட்டும் குடிங்க.
ம். ம். ம்.
காலையில் குடிங்க, சாயங்காலம் குடிங்க. இது என்ன வேறு என்ன உங்களுக்கு பெரிய செலவு கிடையாது, ஒன்றும் கிடையாது, செலவு கிடையாது.
ஒன்றும் கிடையாது. ம்.
வீட்டிலேயே நீங்கள் வந்து இதை செஞ்சுக்கலாம்.
ம்.
இதை இந்த கஷாயத்தோட ரொம்ப கொஞ்சம் சுகர் கூடுதலாக இருக்கிற மாதிரி உணர்ந்தீங்கன்னா இந்த கஷாயத்தை போட்டுட்டு வெந்தயத்தை பவுடர் பண்ணி அந்த வெந்தய பவுடரை உள்ளே சாப்பிட்டுட்டு இந்த கஷாயத்தை குடிங்க.
ம். அதே மாதிரி கொய்யாலையும் ஒரு 5 சேர்த்திக்கலாம்.
சேர்க்கலாம்.
சேர்த்தா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே குறையும். ம்.
ஆமாம், இதில் வந்து வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருக்கிறவங்க வந்து உணவுக்கு பின்னால் இரவில்
ம்.
கண்டிப்பாக போயலை ஏழை சேர்த்துடக்கூடாது. அது அப்புறம் அது பெரிய குற்றமாயிரும். அதுக்கு பதிலாக வெறுமனே ஒரு 2 நல்லா வெத்தலையில் காம்பை கிள்ளிட்டு ஒரு களிப்பாக்குன்னு சொல்லுவோம், அந்த துண்டு சின்ன சின்னதாக வெட்டின பாக்கு, அதில் ஒரு 2 பாக்கை வச்சு கொஞ்சமாக சுண்ணாம்பு தடவி போடுங்க, அதுவும் குறைக்கும். உங்கள் செரிமான மண்டலத்தை பூரா சரி பண்ணும்.
ம். ம்.
நம்ம முன்னோர்கள் யாரும் முட்டாள்கள் அல்ல, எல்லாருமே அறிவாளிக. அறிவாளிகை கண்டுபிடிச்சி கொடுத்தது நம்மளுக்கு வெத்தலை பாக்கு.
ம்.
அதை வந்து பின்னால் வந்து அதை வந்து இது ஒரு இதுக்கு சில கிராமத்துக்காரங்கெல்லாம் இதில் அடிக்ட் ஆகி 24 மணி நேரம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது தப்பு.
ம் ம் ம்
உணவு முடித்த பிற்பாடு ஒரு அரை மணி நேரம் சென்று ஒரு 3 தடவை வேணால் ஒரு நாளைக்கு போடலாம்.
ம்.
காலையில் உணவு முடித்த பிற்பாடு, மத்தியானம் உணவு முடித்த பின்னால், அடுத்து நைட்டு. இதை ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு ஒரு காலம் சக்கரை சத்து வராது,
ஒரு நாளும் சர்க்கரை சத்து வராது.
வராது. தைரியமாக சாப்பிட்லாம். இதில் என்ன செலவு இருக்குது உங்களுக்கு?
ம். ஒன்றுமே கிடையாது.
உங்கள் கணையம், உங்கள் இறைப்பை எல்லாமே சரியாக வரும். ரெண்டாவது சளி கபம் எவ்வளோ இருந்தாலும் காலாவதி பண்ணிடுங்க வெத்தலை பாக்கு
கண்டிப்பாக. அதே மாதிரி கல்லீரலுக்கும் நல்லது.
நல்லது. ஆனால் ஒரே ஒரு குறிப்பு மட்டும் சொல்கிறேன், எந்த காரணம் கொண்டும் புகையிலையை சேர்த்துறாதீங்க.
ம்
போதைக்காக புகையிலையை போடுறவங்க வந்து அதையும் சேர்த்து போடுறவங்க இருக்காங்க, அது பாதிப்பு உண்டு பண்ணும்.
ம்
புகையிலைக்குன்னு ஒரு பாதிப்பு இருக்குது, அந்த பாதிப்பை கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு பண்ணிடும். கேன்சர் வரைக்கும் வரும். ஏன்னா இப்போ எங்கள் மத்திய அரசாங்கம் வந்து அது டிவிலேயே விளம்பரம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, புகையிலையை யூஸ் பண்ணாதீங்கன்னு.
ம்.
அதனால் அது வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டியது. உங்கள் செரிமான மண்டலம் நல்லா இருக்கணும்னா வெத்தலை பாக்குற அருமையான ஒரு விஷயம். ஆவாரம் இலைப்பொடி, ஆவாரம் பூப்பொடி, ஆவாரம் பட்டை, இந்த மூணையும் ஒன்றா சேர்த்துட்டு அதோட வந்து நீங்கள் நாவல் கொட்டை இருந்தாலும் சேர்த்துக்கலாம், சீத்தாப்பழ இலை வந்து அதுவும் சேர்க்கலாம், கருவேப்பிலை இருந்தால் சேர்க்கலாம், முருங்கைக்கீரை இருந்தால் சேர்க்கலாம்.
கொய்யால சேர்க்கலாம்.
இது ஆமாம், இதெல்லாம் வந்து அப்படியே நிழல் காய்ச்சலாக போட்டுடணும். நிழல் காய்ச்சலாக போட்டு அந்த இலையை மட்டும் எடுத்து போடலாம். ரெண்டாவது இன்னொன்று இருக்குது, கருவேப்புள்ள காம்பு, அந்த ஈர்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, ஈர்க்கு, அந்த ஈர்க்கு, முருங்கை ஈர்க்கு, இந்த ரெண்டையும் பிச்சு போட்டு தண்ணியில் போட்டு வேக போட்டு தண்ணா குடிச்சு பாருங்க, சர்க்கரை மட்டும் போடும்.
ஈக்கு. ஆ. ம் ம்.
ஒரு தீருதோ தேரலையோ, ஆனால் நீங்கள் வேற கண்டது கட்டி இதை சாப்பிட்டு பின்னால் பக்க விளைவு ஒன்று இழுத்துக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து நம்ம உணவுப் பொருளில் இருக்கிறது.
பெஸ்ட்டு.
ஆமாம், யார் வேணாலும் சாப்பிட்லாம், எப்போ வேணாலும் சாப்பிட்லாம்.
ம் ம் ம்.
ரெண்டாவது வந்து இப்போ சித்த மருத்துவர்களுக்கு வந்து மருந்து கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்னென்னா, ஆனால் அவங்க இதில் ஸ்கில்டாக இருக்கணும். இந்த மருத்துவத்தில் வந்து சாதாரணமான சித்த வைத்தியர் இப்போ தான் படிச்சுக்கிட்டு இருக்காருன்னா அவரெல்லாம் இந்த வேலையை செய்ய முடியாது. இது வந்து கடுமையான வேலை. அப்புரேக பற்பம், நாகப்பற்பம், கருவங்க பற்பம், அயப்பற்பம், இது ஏதாவது ஒன்றை மட்டும்தான் கொடுக்கணும் ஒரு வேலைக்கு. நாளை அதுக்காக காம்பினேஷன் பண்ணி கொடுக்காதீங்க. நீங்கள் போட்டிருக்கிற சக்கரை சூரணம் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி சக்கரை சூரணத்தில் இதை சேர்த்து ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் வரும். இந்த பற்பங்களை கொடுக்கும்போது எதில் கொடுக்கணும்னா, ஒன்று நெய்யில் கொடுக்கணும், அல்லது வந்து வெண்ணெயில் கொடுக்கணும். வெண்ணெயில் சக்கரை சத்து நோயாளி கொடுத்தீங்கன்னா அருமையாக வேலை செய்யும். அப்புறம் பருப்பம் கொடுங்க, அப்புறம் செந்தூரம் கொடுங்க. இப்போ வந்து நமக்கு வந்து உங்களுக்கு செய்ய முடியாதுன்னா கடையிலே ஏற்கனவே சேலில் இருக்குது, வாங்கி கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். ஆனால் கருவங்க பருப்பம் தடை, அது வந்து எந்த இந்த இதுவும் கிடையாது. இந்த கம்பெனிகள் ஐட்டங்களில் யாருமே போடுறதில்ல. காரணம் என்னென்னா அதை முடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். சும்மா சாதாரண ஆள் முடிக்க முடியாது.
கண்டிப்பா
இப்போ எங்களை மாதிரி ரொம்ப அனுபவத்தில் உள்ள ஆள் வந்து நான் போகிற போக்குள்ள முடிப்பேன். ஏன்னா நம்ம இது வேறு. நீங்கள் புதுசாக இருக்கிறீங்கன்னா முடிக்க முடியாது. அப்படி சரியாக முடிச்சிட்டீங்களா முடிக்கலையான்னு முதல்ல செக் பண்ணாமல் அந்த மருந்தை வந்து யாருக்கும் கொடுத்துடக்கூடாது. எப்படி செக் பண்ணுறதுன்னு அதையும் சொல்லித்தரேன். ஒரு நீளமான கறித்துண்டு எடுத்துக்கோங்க, அடுப்பு கறித்துண்டு. அதில் நடு மையத்தில் கொஞ்சோண்டு குடையுங்க.
ஓட்ட போடணும்.
குடஞ்சிங்கன்னா ஒரு சின்ன குழி மாதிரி குடஞ்சிட்டு இந்த முடிச்சு வச்சுருக்கிற கருவங்கத்தை எடுத்து ஏதாவது ஒரு எண்ணெய், நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ விட்டு குழைங்க. குழைச்சிட்டு அதை அப்படியே எண்ணெயோடு சேர்த்து அந்த கறி ஓட்டப்பட்டீங்க பாருங்க, அந்த இதுக்குள்ளே வைங்க. வச்சுட்டு அப்படியே தூக்கி இடிக்கையில் பிடிச்சி உலையில வச்சாலும் சரி, இல்லை அடுப்பில் வச்சாலும் சரி, அந்த கறி வந்து நல்லா பிடிச்சி தக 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 தகன்னு நிற்கும். நெருப்பு பிடிச்சி அந்த கறியை எடுத்து அப்படியே நெருப்பு பிடிச்சி அந்த கங்கு கங்கு மாதிரி ஆயிரும். அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுருங்க. அந்த கங்கு சுத்தமாக ஆறுன பிற்பாடு அந்த நீங்கள் முடிச்ச கருவங்கத்தை வந்து இதில் வச்சீங்க பாருங்க, அந்த ஓட்டை, அதை அப்படி பரட்டி போடுங்க. நல்லா முடிச்சிருந்தீங்கன்னா வெறும் சாம்பலாக வந்து விழுகும். நீங்கள் சரியாக முடிக்கலைன்னா முத்து முத்தாக கருவங்கம் வந்து வெளியில் வந்துடும், தனியாக உருகி கீழே வந்துடும்.
ம் ம்
அப்படி உருகி கீழே வந்துருச்சுன்னா கொடுத்தீங்கன்னா லிவர் போயிடும், சிறுநீரகம் போயிடும்.
ம்
அதை கொடுக்கக்கூடாது அந்த மாதிரி. அதனால் எந்த மருந்து நாம் சொல்கிற பஸ்ப செந்தூரங்கள் செஞ்சாங்கன்னா அது நல்லா முடிஞ்சிருக்கா இல்லையான்னு முதல்ல பார்த்துக்குங்க. அதே மாதிரி அயச்சந்தூரம், நாகப்பருப்பம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது தான். இதெல்லாம் என்ன செய்யணும்னா நீங்கள் ஒரு டம்ளரில் தண்ணி கிளாஸில் வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு எடுத்து போடணும். போட்டீங்கன்னா அது சருன்னு கீழே போய் பூரா கீழே டெபாசிட் ஆச்சுன்னா முடியலைன்னு அர்த்தம். மேலே தண்ணியிலே மிதக்குது, இல்லை தண்ணியிலே பூரா கரையுது அப்படின்னா அது நல்லா முடிஞ்சிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி பரிசோதனை எல்லாம் பண்ணி தான் வைத்தியர்கள் வந்து வைத்தியம் பார்க்கணும். அப்படி அல்லாத பட்சத்தில் வெறும் மூலிகைகளை கொடுத்துட்டு போயிருங்க. ஏன்னா இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. எவ்வளோ நாளைக்கு சாப்பிட்டாலும் எந்த தொல்லையும் கிடையாது. இதில் மறுபடியும் கூட அந்த மூலிகையை சொல்கிறேன்.
இதுதான் அந்த மூலிகை. இதில் இன்னும் நிறைய மூலிகைகள் வந்து அப்பா சேர்த்திருக்காரு. அதாவது இந்த சர்க்கரை சூரணத்துல நிறைய மூலிகைகள் சேர்த்திருக்காரு. இது எவ்வளவு நாள்ல நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும்ப்பா சாப்பிடும்போது?
அது வந்து ஒரு வாரமாக ஆகும், அப்படியே டிஃப்ரெண்ட் வந்துடும்.
ஒரு வாரத்துல நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். அதாவது பாத எரிச்சல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு வாரத்துல
ஒரு வாரத்தில் வந்துடும். அது பாத எரிச்சல் இருக்கிறவங்களுக்கு வந்துடும், யூரின் போகிறது கட்டுப்படும், அதுவும் கட்டுப்படும், அதுவும் கட்டுப்படும்.
அடிக்கடி யூரின் போறவங்களுக்கு, நிறைய பசி எடுக்கிறவங்க, அசதி சோர்வு டயர்னஸ் இருக்கிறது, இது பெரிய அப்புறமா அந்த அந்தரங்க ரூப்பில் இச்சிங் ஆகுறது, இதெல்லாம் ஒரு வாரத்துல நல்லா மாற்றம் தெரியும்.
அதெல்லாம் எல்லாமே மாற்றம் தெரிஞ்சிடும்.
ஓகே, அதாவது சர்க்கரை நோயால் ஏற்பட்ட பாதிப்புகள் இருக்கு இல்லையா, இந்த சூரணத்தை சர்க்கரை சூரணத்தை எடுக்கும்போது ஒரே வாரத்துல நல்ல டிஃபரன்ஸ் தெரியும் அப்படின்றாரு.
அப்போ இது எவ்வளவு நாள் தொடர்ந்து எடுத்தாக்க சூப்பரா சரியாயிடுவாங்கப்பா?
ஒரு மண்டலம் முதல்ல எடுங்க.
ம்.
உங்களுடைய பாதிப்பு எவ்வளவு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூடுதல் எடுத்தாலும் ஒன்றும் செய்ய போகிறதில்ல, ஒன்றும் கெடுதி பண்ண போகிறதில்ல.
ம். செய்ய போறதில்ல. Okay okay.
6 மாதம் எடுத்தாலும் சரி, ஒரு வருஷம் எடுத்தாலும் சரி, ஒன்றும் செய்ய போகிறதில்ல.
ம்.
இதை எடுக்கும்போது நீங்கள் ஏற்கனவே இன்சுலின் போட்டுக்கிட்டு இருந்தாலோ சர்க்கரைக்கு மாத்திரை போட்டுக்கிட்டு இருந்தீங்கனாலோ அதையும் சேர்த்து இதையும் சேர்த்து தான் எடுக்கணும்.
ம். ம். உடனே நிப்பாட்ட வேண்டாம்னு சொல்றாரு.
நிப்பாட்டக்கூடாது. இன்சுலின் போடுறவங்க இன்சுலினை நான் இது உடனே இதே போய் சரியாக போயிடும் நினச்சி இன்சுலினை நிப்பாட்டினீங்கன்னா இப்போ ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டி வந்துடும்.
ம்.
அதனால் இன்சுலின் போடுறவங்க போட்டுக்குங்க. போட்டுட்டு அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ எல்லார்ட்டையுமே சர்க்கரையை செக் பண்ணுறதுக்கு இது வச்சுருக்கிறீங்க, கருவி வச்சுருக்கிறீங்க.
குளுக்கோமீட்டர் வந்துச்சு.
ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணுங்க. லெவல் சர்க்கரை லெவல் குறைய குறைய நீங்கள் அந்த இன்சுலின் அளவை அல்லது இங்கிலீஷ் மருந்தை குறைச்சிக்கிட்டே வாங்க.
ம்.
அதுதான் வந்து புத்திசாலித்தனம்.
ம்.
ஏன்னா நான் சொன்னதுங்கிறதுக்காக நீங்கள் உடனே இதவே நம்பி இதவே சாப்பிட்டு பிரச்சனைக்கு ஆளாயிடக்கூடாது.
கண்டிப்பா.
அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இதை சாப்பிடும்போது மருந்து அந்த மருந்தையும் எடுங்க. எடுத்துக்கிட்டு செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பப்போ 2 நாளைக்கு ஒரு தடவையோ 3 நாளைக்கு ஒரு தடவையோ செக் பண்ணுங்க. செக் பண்ணும்போது உங்களுக்கு அந்த சுகர் லெவல் குறையிறது உங்களுக்கே தெரியும்ல. செக் பண்ணால் அப்படி குறைஞ்சிருச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த மருந்தை மட்டும் விடாதீங்க, இதை சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, அதை குறைச்சிக்கிட்டே வாங்க, அதுலேருந்து ரிலீஸ் ஆயிடுவீங்க. ஏன்னா நான் வந்து வைத்தியம் பார்க்குறது அப்படித்தான் பார்க்குறேன். இன்சுலின் போடுறவங்கள வந்து நான் உடனடியாக நிப்பாட்ட சொல்கிறது இல்லை. காரணம் என்னன்னா, ஒரு இங்கிலீஷ் மருந்துன்னு உள்ளே போயிட்டாலே வெளியில் வர்றது சிரமம். எந்த நோய்க்குமே அப்படித்தான். ஆகையினால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வாங்க.
சூப்பர்ப்பா. அப்பா இது வந்து எந்த அளவுல எத்தனை வேலை எடுக்கணும்ப்பா?
இது ஒரு அவங்களுடைய பாதிப்பை பொறுத்து இருக்குது.
ம்.
ஒருத்தருக்கு சக்கரை திடீர்னு 400 இருக்குது.
ம்.
400 இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு மூக்கு பொடி அளவுக்கு எடுத்து போட்டால் பத்தாது,
பத்தாது. அப்போ ஒரு இவ்வளோ எடுக்கணும்.
கொஞ்சம் கூடுதலாக எடுக்கணும். இல்லை நல்லாவே எடுக்கலாம்.
ம். ஒரு
அவ்வளோ எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு தண்ணியை மட்டும் குடித்தா போதும்.
ம். ஓ சூப்பர். ஆ.
அதே மாதிரி சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு வந்து ஏற்கனவே நான் வந்து போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், நிலவாக அவுரி கடுக்கா இதை அவசியம் வந்து ஒவ்வொருத்தரும் ராத்திரியில் போடணும்.
ம்.
ஏன்னு கேட்டால் இந்த சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே மலச்சிக்கல் இருக்கும்.
ம்.
இல்லை எனக்கு இல்லை அப்படியெல்லாம் இல்லைன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் சொல்கிறத கேட்குறதுக்கு நான் இல்லை, ஏன்னா நான் வைத்தியர்.
ஏன்னா உடல்ல கழிவுகள் இருக்குன்னு சொல்ல வர்றாரு. அந்த கழிவுகள் வெளியேறினாக்க நோய்கள் குணமாகறதுக்கான சாத்தியக்கூறு அதிகமா இருக்கு. நல்லா ஜீரணமாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசதி ஒரு டயர்னஸ் இருக்காது, நல்லா இம்யூனிட்டி பவர் கிடைக்கும்னு சொல்ல வர்றாரு.
கண்டிப்பாக
ஏன்னா நேயர்களே, சக்கரை நோய்க்கு அற்புதமான ஒரு தீர்வு சொல்லியிருக்காரு. இவர் சொன்ன இந்த வீட்டு அஞ்சலரை பெற்று இருக்கலாம் அந்த மூலிகைகள்லாம் பயன்படுத்தி சக்கரை நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வழங்க. ஒருவேளை உங்களுக்கு அதெல்லாம் எனக்கு செய்ய டைம் இல்லைனாக்கா இது மாதிரி மூலிகைகள் இருக்கு. இந்த மூலிகைகள் மாதிரி இன்னும் நிறைய மருந்துகள் ஐயா கிட்ட இருக்கு. ஆனால் ஒன்று, நேரில் வந்த உடனே ஃபைல் கொடுத்து எனக்கு HbA1c இவ்வளோ இருக்குது, சிபிஎல் டெஸ்ட் எடுத்துட்டேன், இல்லை பாஸ்டிங் சுகர் ஆஃப்டர் சுகர் எடுத்திருக்கேன், சிபிசி எடுத்திருக்கேன், LFT எடுத்திருக்கேன், RFT எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா EGFR level உள்ள இருக்குது அப்படின்னு அந்த ஃபைலை கொடுத்தீங்கன்னா பார்க்க மாட்டார். அது தேவையில்லைன்றார்.
எனக்கு அது தேவையே இல்லை. இங்கே பாருங்க, இது வந்து வாதம், பித்தம், சிலேத்மம். சிலேத்மங்கிறது வந்து சர்க்கரையினுடைய லெவலை காட்டுறது.
சிலத்துமம்.
ஆமாம். வாதம்ங்கிறது உடம்புல இருக்கிற அந்த காத்தினுடைய இதை காட்டுறது.
ம் ம் ம்
பித்தங்கிறது உங்களுக்கே தெரியும், நெருப்பை குறிக்கிறது. இப்போ இந்த மூணையும் இங்கே கையில் பிடிச்சிருக்கேன்.
ம்
இங்கே ஒரு 3, அந்த பக்கம் ஒரு 3, இந்த பக்கம் ஒரு 3.
இந்த பக்கம் ஒரு 3 3.
இங்கே பிடிச்சோடனே
ம்
நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்கல்ல லேப் ரிசல்ட்டு, அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
ம் ம்
ஏன் பார்க்கலைன்னா எனக்கு இங்கே வந்துடுது ரிசல்ட்டு.
ம்
நான் எத்தனை ப்ளஸ் இருக்குது எவ்வளோ மைனஸ் இருக்குன்னு சொல்கிறேனோ அதுதான் இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் ரிப்போர்ட்டை வந்து ஜென்ரலாக எடுத்து பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
என்கிட்ட வரும்போது மட்டும் மருந்து மாத்திரை எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டீங்கன்னாலும் ஒரு 24 மணி நேரத்துக்கு முன்னால் நிப்பாட்டிட்டு வாங்க.
ம்
உங்களுக்கு நாடியை பிடிச்சி கரெக்டாக சர்க்கரை எவ்வளோ இருக்குன்னு சொல்லலைன்னா துப்பாக்கியை வச்சு விட்டு போடுங்க.
அதானே ஐயா என்ன சொல்ல வர்றாருன்னா, அதாவது வெறும் வயிற்றுல நாடி பார்க்க வரும்போது வெறும் வயிற்றுல வர்றது ரொம்ப நல்லது அப்படின்றாரு. இல்லை, அந்த காலத்துல அப்படிதான் பார்த்தாங்க. வெறும் வயிற்றுல வரும்போது துல்லியமா நாடு பார்க்க முடியும். வாதம், பித்தம், சுளுத்தமம், அவங்க உடம்புல பிபி இருக்கா, சுகர் இருக்கா, ஹார்ட் கம்ப்ளைண்ட் இருக்கா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிறுநீரக சார்ந்த பிரச்சனை இருக்கா, இல்லை நீர் கோர்த்து இருக்கா, நரம்பு பிரச்சனை இருக்குல்ல, நரம்பு தளர்ச்சி இருக்கா, பிளட் கிளாட் ஆயிருக்கா, இல்லை கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்கா, இல்லை கர்ப்பப்பையில பிசிஓடி அதாவது நீர்க்கட்டி நார்க்கட்டி இருக்கா, தைராய்டு கம்ப்ளைண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க நாடிலே தெரிஞ்சிடும், நாடிலே தெரிஞ்சிடும். அப்புறம் ரத்தம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் பார்க்கலாம். அப்புறமா கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணிலையும் பார்க்கலாம், நாக்குலையும் பார்க்கலாம். நாக்கில் வந்து சிறுகுடல், பெருங்குடல், அப்புறமா நுரையீரல் எல்லாத்தையும் பார்க்கலாம். நகத்தில் இருக்கு இல்லையா, அந்த நகத்தில் இருக்கிற இந்த கோடை வச்சு பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர் இருக்கா, கிரேட் இருக்கா, ஃபேட்டி லிவர் கிரேட் 1 கிரேட் 2வா, எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்குது கல்லீரல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா டீஜல் எவ்வளோ இருக்கு, அவங்களுடைய யூரின் மலத்தை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் கணிச்சாங்க. அதை தான் அப்பா சொல்ல வர்றாரு. எனக்கு பெருசாக ரிசல்ட் தேவையில்ல, அதை பார்க்கறதுக்கு படித்த பட்டதாரி மருத்துவர் இருக்காங்க, அவங்க கிட்ட கொடுத்துருங்க. நாடி கொடுத்தீங்கன்னா மட்டும் போதும், நோயை கணிச்சு உங்க நோய்க்கான சரியான மூலிகைகளை தேர்ந்தெடுத்து கொடுப்பார். நேர்களே, நோய் நொடி இல்லாம இருக்கிறது தான் இந்த பதிவு. நீங்களும் நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்கிறது தான் எங்களுடைய விருப்பம் கூட. ஒருவேளை இந்த காம்பினேஷன் உள்ள மருந்துகளை நீங்களே தயாரிச்சு சாப்பிட்றதா தாராளமாக சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா கீழே போகிற நம்பர் கால் பண்ணிட்டு ஒரு முறை அப்போ வந்து நீங்க சந்திச்சு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா.